உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிறது பாண்டிச்சேரி சிக்கன் போண்டா. இது பாண்டிச்சேரி சைடில் ரொம்ப ஃபேமஸாக இந்த ரோட்டு கடைகளில், தள்ளுவண்டி கடைகள்லாம் ரொம்ப ஃபேமஸாக செஞ்சிகிட்டு இருக்க ஒரு மாலை நேர ஸ்நாக்ஸ் இது. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ கடல மாவு, இதில் நம்ம ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதை மிக்ஸ் பண்ணிக்கணும் நல்லா. கொஞ்சம் உப்பு போடணும். இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். எல்லாத்தையும் இந்த கலவையை நல்லா கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம இந்த மாதிரி நல்லா அடித்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது இந்த சிக்கனுக்கு மசாலா ரெடி பண்ணுறதை பற்றி பார்ப்போம். அரை கிலோ சிக்கனு நல்லா கொத்தி வச்சுக்கணும். கால் கிலோ வெங்காயம், ரெண்டு தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு வெட்டி வச்சுக்கணும். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வெட்டி வச்சுக்கணும். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூனு, பெப்பர் தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு கரண்டி, தேவையான அளவுக்கு உப்பு, பொரிச்சு எடுக்கிறது தேவையான அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் சூடாயிட்டு நம்ம அதில் தக்காளி முதல்ல போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். ம் அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். இது ரொம்பலாம் வதங்க தேவையில்ல, ஏன்னா கொஞ்சமாக வதங்கினாவே போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ரெண்டு கரண்டி போட்டுக்கலாம்.
நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டோம். ரெண்டு ஸ்பூனு தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள், கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூனு, பெப்பர் தூள் ஒரு ஸ்பூனு. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இந்த நேரத்தில் நம்ம இந்த சிக்கன் அதில் போட்டுடலாம். இப்போ இந்த பச்சை மிளகாய், மல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையும் இதில் ஒன்றா கொட்டிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். எல்லாம் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா ரெடி ஆகிட்டு இப்போ இதை நம்ம இறக்கி போண்டா செய்ய உருட்டி எடுக்கலாம். மசாலாவை அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டு நம்ம அந்த போண்டா மாவில் கலந்து எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த போண்டாவை இதில் பொரித்து எடுக்கலாம். இப்படி ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும் இது, ஏன்னா மசாலா உடஞ்சிரும். இந்த சிக்கன் போண்டாவை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ம் இந்த அதான் இந்த சிக்கனு மசாலா எல்லாம் காரஞ்சாரமாக. ம் ஏன் எல்லோரும் இந்த பாண்டிச்சேரி சிக்கன் போண்டாவை இந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்ட்டு இதை சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் தெரியும். பா ம் அள்ளுது. இந்த அந்த சிக்கனோட ஜூஸு, அந்த மசாலாக்களோட வாசனை, அது இதுன்ட்டு அப்படியே காரஞ்சாரமாக ஒரு சுவையான பாண்டிச்சேரி சிக்கன் போண்டா. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சந்தோஷமாக சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.